பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பினுடைய மூன்றாவது பாடம் சூரத்துல் ஃபலக். போன வாரம் போன வாரம் வந்து சூரத்துல் ஃபலக்கினுடைய தஜ்வீத் முறைப்படி ஓதக்கூடிய முறைகளை கற்றுக்கொண்டோம். இந்த ப சூரா ஃபலக்கினுடைய கடைசி வகுப்பு. இப்ப நீங்க இதை வந்து என்ன செய்யணும், எழுதணும். கொஞ்சம் மேல போங்க. பாரக்கல்லா ஃபீக்கும். மேல இந்த சூறாவில் இடம்பெறக்கூடிய இந்த சூறாவில் இடம்பெறும் தஜ்வீத் சட்டங்களை நினைவுபடுத்தி எழுது. இந்த சூறாவில் இங்க கவனிங்கம்மா, இங்க பாருங்க, இந்த சூறாவில் இடம்பெறும் தஜ்வீத் சட்டங்களை நினைவுபடுத்தி எழுது. ஒன்னாவது, இந்த சூறாவில் தஃஹீமாக சொல்லுங்க, தஃஹீமாக வல்லினமாக ஓத வேண்டிய ஆறு இடங்களை எழுது. இப்ப நான் ஆறு இடங்களை சொல்லித்தரேன், பாடம் முடிஞ்ச உடனே நீங்க எழுதி காட்டணும். மேல போங்க. ஒன்னாவது இடம், அதுக்கு பாருங்க. ஒன்னாவது இடம் இந்த சூறாவில காஃப் குல், காஃப் குல் இஸ்திலாவுடைய எழுத்து பம்மா பெற்று வருது, வல்லினமாக சொல்ல வேண்டும். ரெண்டாவது பி ரப்பி, ரா முஃபஹமா, ரா ஃபத்ஹா பெற்று வரனால தஃஹீமாக வாசிக்க வேண்டும். மூணாவது மின் ஷர்ரி மா ஹ ஹலக், ஹ ஹ என்ன எழுத்துமா? இஸ்திலாவுடைய எழுத்து. சொல்லுங்க, இஸ்திலாவுடைய எழுத்து ஃபத்ஹா பெற்று வரனால என்ன செய்யணும்? வல்லினமாக ஓத வேண்டும். எப்படி ஓத வேண்டும்? வல்லினமாக ஓத வேண்டும். அடுத்து நான்காவது வமின் ஷர்ரி காசிகின், வமின் ஷர்ரி கா கா கைன் இஸ்திலாவுடைய எழுத்து. கைன் என்ன எழுத்துமா? இஸ்திலாவுடைய எழுத்து ஃபத்ஹா பெற்று வருது. எனவே எப்படி ஓதணும்? காசிகின் சொல்லுங்க, காசிகின் வல்லினமாக ஓத வேண்டும். தஃஹீம் சொல்லுங்க, தஃஹீம் சொல்லுங்க, எப்படி ஓதணும்? தஃஹீமாக ஓத வேண்டும். காசிகின். இதா வகப். ஐந்தாவது காஃப், காஃப் இஸ்திலாவுடைய எழுத்து ஃபத்ஹா பெற்று வருது, அதனால வல்லினமாக ஓத வேண்டும். ஆறாவது உகத், ஃபில் உகத், காஃப் இஸ்திலாவுடைய எழுத்தான காஃப் ஃபத்ஹா பெற்று வருது, வல்லினமாக ஓத வேண்டும். இப்ப தஅலீம்ல இஸ்திலாவுடைய எழுத்துக்கள் எத்தனை என்பதை பார்ப்போம். தஅலீம்ல பாருங்க, இஸ்திலாவுடைய எழுத்துக்கள் ஏழு எழுத்துக்கள். இதை நீங்க வந்து பாடம் முடிஞ்சோன்னு எழுதணும். சொல்லுங்க. ஹுஸ்ஸ, இங்க அந்த அந்த மாதிரி அந்த அந்த மாதிரி அமைப்புல கொடுக்கல. சொல்லுங்க. ஹா, சாது, பாது, பா, வா, கைன், காஃப். இந்த ஏழு எழுத்துகளும் என்ன எழுத்துக்களுமா? இஸ்திஅலா, உயர் சப்தம் கொண்ட எழுத்துக்கள். உயர் சப்தம் கொண்ட உயர் சப்தம் கொண்ட எழுத்துக்கள். பாருங்க, இந்த இந்த உயர் சப்தம் கொண்ட எழுத்துக்களின் சட்டம் என்னன்னு சொன்னா, ஃபத்ஹா பெற்று அதுக்கு அடுத்த அல் அலிஃபுல் மத்தியா வந்தா ரொம்ப வாய் நிரம்ப ஓத வேண்டும், அது ஃபர்ஸ்ட் லெவல். அடுத்ததாக ஃபத்ஹா மட்டும் வந்துச்சுன்னு சொன்னா வல்லினம் கொஞ்சம் குறைந்து விடும். அதுக்கடுத்து கம்மா வந்தா இன்னும் வல்லினம் குறைந்து விடும். கஸ்ரா வந்தா இன்னும் வல்லினம் குறைந்து விடும். வல்லினம் குறையும். அடுத்து ரெண்டாவது இந்த சூறாவில் இடம்பெறக்கூடிய தஜ்வீத் சட்டம் என்னன்னு சொன்னா, ரெண்டாவது சட்டம் என்ன? இந்த சூறாவிலிருந்து கல்கலாவிற்கான ஐந்து உதாரணங்களை எழுது சொல்லுங்க. கல்கலா, கல்கலா. பாருங்க, இந்த சூறாவில ஒவ்வொரு ஆயத்தினுடைய எண்டிங் கடைசியில கல்கலாவுடைய சட்டம் இருக்குது. கல்கலாவுடைய எழுத்துக்கள் எத்தனை? ஐந்து. எத்தனை எழுத்துக்கள்மா? ஐந்து. சொல்லுங்க. குதுப் ஜத் சொல்லுங்க. காஃப் சொல்லுங்க. பா, ப, ஜீம், தால். இந்த ஐந்து எழுத்துக்கள் சுக்கன் பெற்ற நிலையில வருது அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும்? அசைத்து ஓத வேண்டும், கல்கலா செய்து ஓத வேண்டும். இது வார்த்தை நடுவிலே வருமையானால் கல்கலா சுகுரா என்றும், வார்த்தையினுடைய கடைசியாக வக்ஃபுடைய இடமாக இருந்தால் கல்கலா குபுரா என்றும் சொல்லப்படும். இங்க கல்கலா குபுரா வார்த்தையினுடைய கடைசியில வருது பாருங்களேன். ஒவ்வொரு வசனத்தினுடைய கடைசியாக அல் ஃபலகு சொல்லுங்க. ஆஹ் இப்ப நம்ம வசன ஆஹ் அதே போல ரெண்டாவது வசனத்தில் மின் ஷர்ரி மா ஹலகு, மா ஹலகு. மூன்றாவது வசனத்துல இதா வகப் அஸ் பாருங்க, வகப் இப்படித்தான் சொல்லணும். வகப் என்று சொல்வது தவறு. அதே போல ஹலக் என்று சொல்வது தவறு. அதே போல ஃபலக் என்று சொல்வது தவறு. சரியாக எப்படி சொல்ல வேண்டும்? பிரப்பில் ஃபலக் மா ஹலக் இதா வகப் ஃபில் உகத் இதா ஹஸத்.
கல்கலாவுடைய ஐந்து இடங்கள் வந்துச்சுங்களாமா? எத்தனை இடங்கள்? எத்தனை இடங்கள்? எத்தனை? ஐந்து இடங்கள். அடுத்து அடுத்து இந்த சூறாவில் இஹ்ஃபா இடம்பெறக்கூடிய இஹ்ஃபாவிற்கான உதாரணம், அதாவது இஹ்ஃபாவின் எழுத்துக்களையும் அதற்கான உதாரணத்தையும் இந்த சூறாவிலிருந்து எழுது. பாருங்க, இந்த சூறாவில இஹ்ஃபாவுடைய எழுத்தாக என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு சொன்னா ஷீன் வந்திருக்குது. மின் ஷர்ரி சொல்லுங்க. அதே போல ஆஹ் இது ரெண்டாவது ஆயா, மூணாவது ஆயா, நாலாவது ஆயாவிலையும் அதே ரெண்டாவது ஆயாலும் அதே போல வமின் ஷர்ரி சொல்லுங்க இஹ்ஃபா. ஃபோர்த் ஆயாவுல வமின் ஷர்ரி நஃபாசாத்தி. அடுத்து ஃபிஃப்த் ஆயால வமின் ஷர்ரி ஹாசிதின். இப்ப இங்க வந்து இருக்கக்கூடிய இஹ்ஃபாவிற்கான எழுத்து ஒண்ணுதான் வந்திருக்குது. அது என்ன எழுத்துமா? ஷீன். இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? மொத்தம் எத்தனை? தாலீம் போங்க, தாலீம் போங்க. இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பதினைந்து. எத்தனை எழுத்துக்கள்மா? மறந்துடுறீங்க, மறக்க கூடாது. தாலீமை நாம படிச்சிருக்கணும். எத்தனை எழுத்துக்கள்? பதினைந்து. பாருங்க, எங்க மேல போங்க, மேல போங்க. இஹ்ஃபாவுடைய பாடம் வரும் பாருங்க, மேல போங்க பாருங்க. இது கல்கலாவுடைய பாடம். ஆஹ் இதெல்லாம் நீங்க நம்ம படிச்சுட்டோம். முப்பத்தி ஐந்தாவது பாடம். இன்னும் மேல போங்க, போங்க போங்க. இது வந்து மத்துடைய பாடம். இங்க கவனிங்கம்மா. இது வந்து இதுவாமுடைய பாடம். ஆஹ் இந்த பாடம் தான். இங்க மேல போங்க, இங்க ஸ்டாப் பண்ணுங்க. மேல மேல போங்க. இன்னும் ரைட். பாடம் இருபத்தி ஒன்பது தாலீம்ல படிச்சிருக்கிறோம். ஹுரூஃபுல் இஹ்ஃபா சொல்லுங்க. பதினைந்து எழுத்துக்கள். எனக்கும் தண்ணி தான் வந்து சரியா? தா சொல்லுங்க. தா, ஜீம், தால், தால், ஜாய், சீன், ஷீன், சாது, பாது. பாருங்க, இஸ்திஅலாவோட எழுத்து சொல்லும் போது அப்படி வல்லினமா சொல்லணும். பாருங்க, சாது, பாது, பா, பா. அடுத்து பா, காஃப், காஃப். அந்தந்த எழுத்துக்களை சொல்லும் போது அதுக்கான பண்புகளை கரெக்டா கொடுத்து சொல்லணும். எத்தனை எழுத்துக்கள்மா? பதினைந்து எழுத்துக்கள். பதினைந்து எழுத்துக்கள். சரி, இந்த பதினைந்து எழுத்துக்களுக்கு முன்னால் வரக்கூடிய சுக்குன் பெற்ற நூன் தன்வீனை இஹ்ஃபா மறைத்து உன்னாவுடன் ஓத வேண்டும். இதான் இஹ்ஃபா என்ற சட்டத்தினுடைய விளக்கம். சரிங்களாமா? இந்த சட்டத்தில் இருந்து சூரா ஃபலக்கில் இடம்பெறக்கூடிய இஹ்ஃபாவுடைய எழுத்து என்ன? ஷீன். பாடத்துக்கு போங்க, ஷீன். ஆஹ் சரி, ஆஹ் உங்களுக்கு சொல்லி காட்டிட்டேன். இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள் பதினைந்தும் பார்த்துட்டோம். இஹ்ஃபாவுடைய எழுத்தாக சூரா ஃபலக்கில் வரக்கூடிய எழுத்து என்ன? ஷீன். அதற்கான உதாரணங்களையும் பார்த்துட்டோம். சரிங்களாமா? அதெல்லாம் எழுதி காட்டணும். ஆஹ் ஒரே ஒரு உதாரணம் தான் இருக்குது. ஆனா ரிப்பீட் மின் ஷர்ரி மின் ஷர்ரி என்று அங்க என்ன செய்யுது? ரிப்பீட்டாக வருது. அடுத்து கடைசி நான்காவது சட்டம் என்ன சொன்னா அந்நஃபாதாத்தி. அந்நஃபாதாத்தி சொல்லுங்க, அந்நஃபாதாத்தி. இதில் உள்ள ஷத்தா பெற்ற நூனை எவ்வாறு ஓத வேண்டும்? சொல்லுங்க, எவ்வாறு ஓத வேண்டும்? உன்னாவுடன் ஓத வேண்டும். எப்படி ஓத வேண்டும்? குன்னாவுடன் ஓத வேண்டும். குன்னா சொல்லுங்க, பாருங்க. وَمِن شَرِّ النَّفَّاثَاتِ فِي الْعُقَدِ. சொல்லும்போது நாவி நுனியை மேல் வசை நடு பற்களுடைய ஓரங்க டச் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து யாரு ஏற்படுத்தக்கூடிய செயல்? சரி பாருங்க, இங்க கவனிங்கம்மா. சரி, அதே போல இங்க வந்து வரக்கூடிய சட்டம் என்ன? அன்னஃபாசாத்தி, ஷத்தா பெற்ற நூன், ஷத்தா பெற்ற நூனையும் ஷத்தா பெற்ற மீமையும் குன்னா செய்து ஓத வேண்டும். சொல்லுங்க, எப்படி எப்படி ஓத வேண்டும்? ஷத்தா பெற்ற நூனையும் ஷத்தா பெற்ற மீமையும் ஒன்னா செய்து ஓத வேண்டும். சரிங்களாமா? இதுதான் சட்டம். பாருங்க, இது இன்ஷா அல்லாஹ் இந்த சட்டத்தை இப்ப உட்கார்ந்து எழுதுங்க. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். எழுதி காட்டுங்க இப்ப.